காதல் பண்ணும்போது யார் அதிகமாக செலவு பண்ணுறா, ஆணா பெண்ணா?
ஏன் பெண்கள்லாம் ஒளிச்சு வச்சு அப்பா காசை சுட்டு கூட கொண்டு வந்து ஆளுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ஆனா இவங்க வந்து உங்க வீட்டுல இருக்கிற காசை எடுத்துட்டு வா, நம்ம செலவு பண்ணுவான்னு பசங்க சொல்லுவாங்க. But girls do it.
என் ஆள் காலேஜ் FEES மொதற்கொண்டு நான் வேலைக்கு போவேன். செங்கல் வேலை தாங்க சார் எங்கள் ஊர் ஃபுல்லாக. காலேஜ் FEES மொதற்கொண்டு 1500 ரூபாய் வரும். அதுக்கு 3 வாரம் செங்கல் இறக்கணும் லாரியில் போயிட்டு 10,000 கல் நான் இறக்கி கட்டுவேன் என் வீட்டுக்கு தெரியாமல். வேலைக்கு போவேன் சார், டான்ஸ் ஆட போவேன் சார், மேக்கப் ஆர்டிஸ்ட் சார். நான் அவனுக்காக பண்ணாத வேலை இல்லை. கிடைக்கிற காசில் அவனுக்காக பிரேஸ்லெட் எடுக்கிறது, வெள்ளியில் ரிங் எடுக்கிறது. அப்போ லவ் பண்ணும்போது ஒவ்வொரு எல்லா பையனையும் சொல்லலை, நிறைய பசங்க வந்து லட்சியமாக நினைக்கிறாங்க. அது கொஞ்ச நாள் ஆகும் அலட்சியமாக நினைக்கிறாங்க. அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது.
பெண் தான் செலவு பண்றோம். ஆண்களும் குடுப்பாங்க. இனிஷியேட் பண்றது அவங்களா தான் இருக்கும். ஆனா பெண்கள் குடுக்குறது பார்த்தீங்கன்னா, ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். அவன் வேணும்னு இப்படி நினைக்கிறத கூட பொண்ணுங்கள் வந்து கண்ணுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்து குடுப்பாங்க. அந்த ஐஃபோன் மாடல் லான்ச் ஆகுதுன்னு எப்பவோ சொல்லியிருப்பான். அந்த மாடல நான் எக்ஸ்பென்சிவா வாங்கி குடுத்துருக்கேன். அதே மாரி பைக், அந்த மாரி எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட்ஸ்.
அதான் 25K கேட்டால் நீங்கள் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய்.
நம்ம வந்து 1.5 லட்ச ரூபாய் அந்த மாதிரி தான். பொண்ணுங்க தான் கொஞ்சம் ஓவர் ஹைப் குடுப்பாங்க பாய்ஸ்க்கு.
லவ் பண்ணும்போது அதிகமாக செலவு செய்வது ஆண்களா பெண்களான்னு கேட்கும்போது பெண்கள் தான். நீங்கள்லாம் பெருசாக செலவு செய்யலைன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு பதில் என்ன வச்சுருக்கீங்க?
சார் இப்போது நான் லவ் பண்ணி ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. அரௌண்ட் ஒரு 12 lakhs வரைக்கும் நான் செலவு பண்ணியிருப்பேன் அவங்கக்கிட்ட.
1 லேக்ஸா?
ஆமாம், பைலட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? பைலட்டாக இருக்கீங்க. ஓகே, 12 லேக்ஸுக்கு வந்து என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
எங்கே ட்ரிப்பு போனாலுமே நிறைய பெரிய பெரிய ட்ரிப்பாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவங்க.
என்ன மாதிரி உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்டிருக்காங்களா, இல்லை ஏதாவது இண்டிகேஷன் கொடுப்பாங்களா? எதை வச்சு நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு டிசைட் பண்ணீங்க?
சேலரி டேட் வரதுக்கு முன்னாடியே வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க சார்.
சேலரி டேட்டுக்கு முன்னாடியே
டேட்டுக்கு முன்னாடியே ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க. இந்த ப்ராடக்ட் வாங்கணும், அந்த ப்ராடக்ட் வாங்கணும், நீ வாங்கி கொடுப்பியா அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் டேடி கிட்ட நான் கேட்க மாட்டேன், உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன்லேயே நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாதுன்னு சொல்லிட்டே வாங்கி கொடுத்துருவோம்.
இந்த மெசேஜ் வரும்போது அந்த மனநிலை எப்படி இருக்கும்?
சேலரி டேட்டுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடியே அவங்க அந்த டைமிங் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க போல இருக்கு. கரெக்டாக ஒரு வரதுக்கு எனக்கே தெரியாது. இப்போ அவங்களோட மெசேஜ் வரும்போது நான் நினைப்பேன், ஓ சேலரி வரப்போகுது போல, நான் ஸ்டாப்பாக மெசேஜ் வந்துட்டு இருக்கு இப்போ.
அப்போதான் டேட்டே நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாம், அப்போதான் நான் நினைப்பேன், சேலரி டேட் பக்கத்தில் வந்துருச்சு. ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் பொதுவாக சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா sir? Love is a emotion, it's not a material, it's a purest form of life. Just think it. அது திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான் வாழ்க்கையில்.
இதை உங்க LOVER-கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கேன் சார். நான் நிறைய பார்த்தாச்சு.
அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
சொல்றேன், நிறைய பார்த்தாச்சு, இது எதுலேருந்து பார்த்துட்டு வந்திருப்பேன் அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ அந்த லவ் இருக்கா?
பிரேக்கப் ஆயிடுச்சு சார்.
பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓ, அதை தான் சொன்னீங்களா நிறைய பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டு. Okay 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 okay.
அந்த சொன்ன மாதிரி 12 lakhs நான் 6 இயர்ஸாக லவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் 5 lakhs இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோ காசு எங்கடா தம்பி உனக்கு?
நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
வீட்டிலேருந்து எடுத்து கொடுக்குறீங்களா, உங்கள் சம்பளத்துலேருந்து தான் செய்றீங்களா?
சம்பளம் தான் சார். நான் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சம்பளம் தான்.
இல்லை சார், இன்னொன்று எனக்கு பயங்கர ஷாக்கிங்கான ஒரு விஷயம் சார் எனக்கு தோணும். சில விமன் இருக்காங்க, அது நான் திட்டி நான் சொல்கிறேன், க்ளோரிஃபை பண்ணி சொல்ல. என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட ஒன்றுமே இருக்காது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கிட்ட எப்படி காசு கொடுப்பாங்க? இந்த கோல்டு ரிங்கு, கோல்டு செயின்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து வித்துருவாங்க.
பாய்ஸ்க்கு வந்து பைக்லாம் வாங்கி தருவாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ இறங்கி போவாங்க கேர்ள்ஸ். ஆனா தப்பு தான், பட் அவ்வளோ இறங்கி நிறைய பேர் இங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், உண்மையை மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் இந்த ஸ்டோரிஸ் கேட்டிருக்கீங்க அங்க?
இல்லை சொன்னாங்க இந்த மாரி பொண்ணுங்க நிறைய தானம் தர்மம் பண்ணுவாங்க, அது உண்மைதான். நான் வந்து சும்மா ஒரு லவ் பண்ண ஒரு பொண்ணை சும்மா டாக் வேணும்னு கேட்டேன், வீட்டிலேருந்து செயின் வச்சு எடுத்து கொடுத்துட்டாங்க.
அநேகம் பேர் ஒத்துக்கிறது வந்து பெண்கள் தான் அதிகமாக இந்த லவ்ல உதவுறாங்க, நிறைய செலவு பண்றாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அதாவது ஒரு காதல் அப்படின்னு ஒன்று வந்தோடனே ஒரு பிரேக்கப் அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த காதலில் ஒரு அங்கமாக இருக்கு. ஆனால் அந்த காதலில் ஒரு பிரேக்கப்னு வந்தோடனே அதை கடந்து மீண்டும் இன்னொரு காதலில் விழுகிறது அப்படிங்கிறது யார் சீக்கிரமாக அதை முன்னெடுக்கிறா, ஆனா பெண்ணா?
நான் வந்து 4 வருஷமாக ஒரு லவ் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர். வீக்லி ஒன்ஸ் பார்க்கும்போது கேப்புச்சினோ காஃபி குடிப்போம். கேப்புச்சினோ காஃபி குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்படியே பேசிட்டே இருக்கேன். பேசிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீ வந்து ஃபோட்டோகிராஃபி விட்டுரு, ஃபோட்டோகிராஃபி வேணாம், உனக்கு வராது, நல்லா தான் ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன், உனக்கு வராது, நீ விட்டுருன்றாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்தும் நான் ஒரு ரிங்கு அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தேன், சில்வர் ரிங்கு 6K வாங்கி கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட்டு கொஞ்ச நேரத்தில் இல்லை இதுவும் வராது, நான் வந்து உன் ஃப்ரெண்டை லவ் பண்ணுறேன் ஆன் the ஸ்பாட்டில். அன்றைக்கி என் பர்த்டே, அன்றைக்கி நைட்டு 11 o'clock இருக்கும். பர்த்டே வந்து முடியுது. முடியிற நேரத்தில் வந்து ஏன் சொல்லணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க சார்.
இல்லை, நீங்கள் அதை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணீங்களா அந்த பிரேக்கப் டைம்ல? என்ன நீங்கள் சொன்னீங்க?
அழுக ஆரம்பிச்சிட்டேன். அழுக ஆரம்பித்து நான் அந்த காஃபி இருக்குல்ல, காஃபி வந்து ஹாட் போட்டு தான் கொடுத்தாங்க. கொடுக்கும்போது ஹாட் போட்டு காஃபி, அந்த காஃபிக்குள்ளே அந்த ரிங்கை வந்து நான் என்னோடய ரிங்கை கழட்டி போட்டு காஃபி தூக்கி போட்டு வந்துட்டு.
அதுக்கப்புறம் இன்னும் வாங்க பேசவே இல்லை. அதுக்கப்புறம்
நான் பேசலை, அவங்களும் பேசல.
ஆண் பெண்கள்லாம் கிடையாது சார். யார் அதிகமாக லவ் பண்ணுறாங்களோ அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. The other person moves on.
ஒரு பதிலை சொன்னாங்க, யார் உண்மையாக காதலிக்கிறாங்களோ அவங்க அதே இடத்துல தான் நிற்கிறாங்க. இந்த பையன் பேசும்போது கூட இன்னும் அந்த பையனுக்கு அந்த அதுலேருந்து வெளியில் வர முடியல, அந்த உணர்வும் அந்த, ஏன்னா அந்த காஃபியில் அந்த ரிங்கை தூக்கி போட்டு போகும்போது அந்த பையன் சொல்கிறத என்னால் விஷுவல் பண்ணி பார்க்க முடியுது, என்ன மாதிரியான ஒரு சூழலை அந்த கடந்து வந்திருக்கா அப்படின்னு.
ஆக்சுவலி என்னோட பேர் நிஷாந்த். நான் ஒரு independent artist, singer, song writer. So என்னுடைய லவ் வந்துட்டு 2016 ஸ்டார்ட் ஆச்சு. நான் அதுக்காக ஒரு லவ் சாங் ஒன்று பண்ணேன். பிரேக்கப் சாங் தான் அது. அது ஒரு பண்ணலாமா சார்? பாடலாமா?
பிரேக்கப் சாங்கா?
ஆமாம், ஓகே.
4 வரி பாடுங்களேன்.
கண்ணுக்குள்ள நிக்கிற என் காதலியே, உன்னை விட்டா யார் துணையே, கண்ணை மூடி திறந்தாலும் உன் முகந்தாவும் நினைவுகள் போகலையே, நெஞ்சுக்குள்ள துடிக்கிற என் ஹார்ட்டு உன் பேர் சொல்லுதடி, என்னை விட்டு போக நீ நினைச்சா உசுரே போகுதடி.
நெஞ்சுக்குள்ள துடிக்கிற என் ஹார்ட்டு உன் பேர் சொல்லுதடி, என்னை விட்டு போக நீ நினைச்சா உசுரே போகுதடி.
சரி, இந்த பாட்டு அவங்கள நினச்சி தான் எழுதுனீங்கன்னா அவங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
நண்பர்களின் காதலுக்கு உதவுவது அதிகம் ஆண்களா பெண்களா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவங்கெல்லாம் நாங்கள் தான் பாய்ஸ் தான் பாய்ஸ் தான் சொல்கிறாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, விடவே மாட்டாங்க. அவங்க வீட்டில் என் கூட ஆன்ட்டி அவ கொஞ்சம் ஒரு மணி நேரம் அதிகமாக ஸ்டே பண்ணுறா, போயிட்டு பர்மிஷன் கேட்டு அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் பேச விடுவேன்.
சார், நானும் இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டு வந்து சேலம்ல இருக்காங்க, நான் ஒசூர் சைட். அவங்கள வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ரிலேஷன்ஷிப் தெரிஞ்ச உடனே.
அந்த அண்ணாவை எனக்கு தெரியும், அவங்க எங்கள் சீனியர். ஸோ அவர் கால் பண்ணி இப்படி சொன்னார். அப்போ தான் வந்து கிளிப்பை வாண்டடாக உடச்சிட்டு டென்டிஸ்ட்டுக்காக சேலம் போய் அங்கே போயிட்டு ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்கும் போது காம்பவுண்ட் வால் எகிரி குதிச்சு அப்புறம் அந்த அண்ணா வந்து பிக்கப் பண்ணி அவங்க வீட்டுக்கு போய் ஆன்ட்டி மாலுக்கு போயிட்டு வந்துடுறோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியே போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு இவங்களை ரெண்டு பேரையும் மீட் பண்ண வச்சுட்டு நான் போய் எங்கள் வீட்டில் அடி வாங்கினேன்.
இதெல்லாம் ஆக்சுவலாக பரவாயில்ல சார். நான் என் ஃப்ரெண்டுக்காக ஸ்டேஷன் போயிட்டு வந்தேன் சார்.
ஸ்டேஷனுக்கா?
ஆமாம் சார்.
ஆ,
சார், என் ஃப்ரெண்டு ரொம்ப ட்ரூவாக ஒரு பொண்ணை லைக் 2 இயர்ஸாக ஒன் சைடாக லவ் பண்ணுறான் சார். அவன் பேர் தீவேஷ், என்னோட childhood best friend. So அது அவனை பொறுத்த வரைக்கும் அது லவ் சார்.
One சைடாக லவ் பண்ணால் அது லவ் மாதிரியா இருக்கும். அது லவ்ல கணக்கு வராது. ஓகே
அவனுக்கு ரீசெண்டாக பிரேக்கப் வேற ஆயிடுச்சு அவனை பொறுத்த வரைக்கும்.
ஓகே,
அந்த பொண்ணுக்கு ஜோரோன்னு யாரோ அவங்களோட ஃப்ரெண்டு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சது சார். அதுக்காக நைட்டு 3 மணிக்கு என்னை வீட்டுக்கு கீழே கூப்பிட்டு மச்சான் வாடா போலான்னு சொன்னான். அந்த பொண்ணு வீட்டாண்ட போனா அவங்க அப்பா பார்த்துட்டாரு. சரி இவன் மாட்டினா இவன் மாட்டிட்டு போனா பரவாயில்ல, என் ஃப்ரெண்டு கீழே தான் நிற்கிறான், அவனவே கூப்பிட்டுக்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா பெருசா கம்ப்ளைண்ட் பண்ணி நானும் அவனை தேவையில்லாம ஸ்டேஷன்ல நின்னுட்டு.
போலீஸ்னா கூட பரவாயில்ல சார், ஓரளவுக்கு தப்பிச்சிக்கலாம். ஒரு தடவை போனேன் சார், ஃப்ரெண்டு கூப்பிட்டான்ட்டு. அவனா சொன்னான், இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணேன் நான் ஒரு இடத்துல. சரி ஓகேன்ட்டு போனேன். பொண்ணுக்கு யாரா வீட்டில் இருக்கான்னு கேட்டால் அவங்க அண்ணன் மட்டும் தான்டா இருக்கான், அவன் ஒன்றும் இல்லைடா ஜோப்டாடா அப்படி இப்படின்னா. சரி நானும் நம்பி போயிட்டேன். அவன் ஜோப்டாடான்னா அவன் பார்த்தா பாகுபலி கான்குலேஷனில் வர மாதிரி அவ்வளோ ஹைட் ஹைட்டாகிறானுங்க எல்லாம். அவன் தான் முடிஞ்சிச்சுன்னா அவன் கெஞ்சுறான், அழுகுறான், நான் விட்டுருங்க நான் விட்டுருங்கண்ணான்ட்டு. இவ்வளோ பெரிய கத்தி சார் குச்சி விட்டு வச்சுன்னு இருக்கான் அவன் கழுத்தில். அப்புறம் அப்படி இப்படி பேசி கெஞ்சி அழுது எழுதி இட்டுன்னு வந்துட்டோம். அதான் அந்த அவர் சொன்னார்ல, போலீஸ்னா கூட பரவாயில்ல, எங்கெல்லாம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அவன் வேற குடிச்சிட்டு வரந்தாங்க.
சார் இவங்களாவது பரவாயில்ல சார், இவங்க ஹெல்ப் பண்றாங்க. எங்க வீட்டில் எங்க அம்மாவே ஹெல்ப் பண்ணதை நான் கண்ணால பார்த்தேன். எங்க வீட்டில் வந்து டெனன்ட் ஒருத்தவங்க வந்தாங்க சார். அன்மேரிட் அண்ணா ஒருத்தர் வந்தாரு. ஒரு 2 நாள் கழிச்சுட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன் அப்போ. ஸோ ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே பரபரப்பாக வீட்டில் வந்து எங்கள் அம்மா கீழே மேலே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னடா நம்ம எனக்கு எதானா கூட எங்கள் அம்மா அவ்வளோ வருத்தப்பட மாட்டாங்க, இப்படி போயிட்டு வராங்களே பார்த்தா எங்கள் பெட்ரூம்குள்ள ஒரு அக்கா வந்து நின்றுட்டு இருக்காங்க. யாருக்கா என்னன்னா அண்ணா தூக்கிட்டு வந்துட்டாரு கீழே. எந்த அண்ணானா இப்போ புதுசாக வந்திருக்கிற அண்ணா தூக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னா. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்தாங்க சார். போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்துட்டு நீங்க யாரு, நீங்க ஹவுஸ் ஓனரா அப்படின்னோடனே ஆமா ஆமாண்ணே. யாராவது வந்தாங்களா எங்க நந்தினின்ற பொண்ணு மாதிரி யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்டோடனே நாங்கள் பின்னாடி இருந்து ஆமா கீழே தான் இருக்காங்க கீழே தான் இருக்காங்க. நான் சொல்றேன் எங்க அம்மா சார் சத்தியமா நான் அப்படிலாம் சேர்த்துக்கவே மாட்டேன், நாங்கள் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, நாங்கள் அந்த மாதிரி ஆம்பளை பசங்களை பொம்பளை பசங்களை அன்மேரிடாக சேர்க்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு இதை விட்டுட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, எங்கள் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் இன்ன வரைக்குமே அந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்து அருவா எப்படா வெட்டலான்ட்டு எங்கள் அம்மாவை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் நானும் கேட்டேன் எங்கள் அம்மாட்ட, பா எவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்குமா, அப்போ கண்டிப்பாக எனக்கும் அப்படியே பண்ணுறேன்னு அந்த அருவா தூக்கி நான் உன்ன வெட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு,
அதான் அது அடுத்தவங்க காதலுக்கு உதவும் போது சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருந்துச்சு.
ஒரு சண்டை வரும்போது லவ்ல அதிகமாக காயப்படுத்துவது ஆண்களா பெண்களா?
என்ன மாதிரி எல்லாம் சொல்லி காயப்படுத்தி ஹர்ட் பண்றாங்க?
இப்போ ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொண்ணை பிளாக் பண்ணுறது, சண்டைன்னு வந்துட்டா பிளாக் பண்ணுறது, நீ போயிட்டா நான் வேறு பொண்ணை பார்த்துப்பேன், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை பேசுறது, வீட்டாண்ட போய் நான் உங்கள் வீட்டாண்ட வந்து நின்றுவேன், என்ன பிரச்சனை பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணுறது, அந்த மாதிரி ஆண்கள் தான் பண்ணுவாங்க. பெண்கள் வந்து அந்த அளவுக்கு போக மாட்டாங்க.
இது கண்டிப்பா எல்லா ஆண்களும் மாத்திக்கணும். டொமஸ்டிக் வயலன்ஸ் சார், அது எல்லா வீட்லயுமே நடக்குது, எல்லா பெண்களுக்கும் நடக்குது, அது காதல்லையும் நடக்குது, மேரேஜ் லைஃப்லையும் நடக்குது. ஸோ அந்த டொமஸ்டிக் வயலன்ஸை வந்து அட்ரஸ் பண்ற விதம் வந்து அவங்களுக்கு தெரியல எப்படி பண்றதுன்றது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய காரணம் காயப்படுத்துறதுக்கு பெண்கள் ஆண்கள் யூஸ் பண்ற ஒரு.
சார், இந்த காயப்படுத்துறதுன்றது வந்து பேசிக்காக ஒரு மெச்சூரிட்டி லெவல் பேஸ் பண்ண ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நான் நிறையா ஒரு டக்குன்னு கோவம் வந்தால் ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடுவோம். அதனால் அவள் அஃபெக்ட் ஆவா, அதனால் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணுவோம், சாரி கேட்போம். இந்த ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த டேஸ் எல்லாம் மூவ் ஆகி மூவ் ஆகி ஃப்ரண்ட்டில் வர வர என்ன ஆகுதுன்னா, இது பேசினா அவளுக்கு அவள் கஷ்டப்படுவான்னு தெரிஞ்சால் அதை எனக்குள்ளே வச்சுப்பேன். என்ன தான் கோபமானாலும் சைலண்டில் முடிச்சிடுறது. ஆனால் இப்போ வந்து அவள் என்ன பண்ணுறான்னா, இப்போ அவள் நிறையா பேசுவா, என்னெல்லாம் பேசக்கூடாது எல்லாமே பேசுவா. நான் ஒரு தப்பு பண்ணியிருப்பேன், அதனால நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன். எனக்கு தெரியும் இப்போ இந்த வார்த்தை நான் பேசினா அவள் கஷ்டப்படுவான்னு தெரியறனால அந்த வார்த்தை நான் பேச மாட்டேன். மேக்ஸிமம் அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போச்சுன்னா அந்த காயப்படுத்துறன்றது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். விட்டு கொடுத்து போகிறது தான்.
சார், ஆண்கள் கிட்ட இன்னொரு ஒரு தப்பான விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு ஃபீலிங்ஸா ரொம்ப லோவா இருக்கும்போது பொண்ணுங்க ஒரு சில விஷயம் ஷேர் பண்ணுவோம். ரொம்ப எமோஷ்னலா. அத வந்து சண்டை போடுறப்ப சொல்லி காமிச்சு அத ரொம்ப சீப்பா பேசுவாங்க சார். அந்த குவாலிட்டி நெறைய பேர்கிட்ட இருக்க கண்டிப்பா சேஞ்ச் பண்ணணும்.
நம்ம விட்ட வார்த்தைகளே நமக்கு வெப்பன் மாதிரி நம்ம திருப்பி யூஸ் பண்றது.
வெப்பன் மாதிரி யூஸ் பண்றாங்க சார். அது ரொம்ப தப்பு.
சார் அதுக்கப்புறம் திட்டி ஸ்டோரி வைப்பாங்க சார், ஸ்டேட்டஸ் ஸ்டோரி வைப்பாங்க. அவங்க சர்க்கிளில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இல்லை சார் பாய்ஸ் தான் சார் மோஸ்ட்லி வைக்கிறாங்க.
இது பெண்கள் தானே வைக்கிறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நீங்க வந்த உடனே எல்லாமே ஆண்கள் மட்டும்தான் பண்றாங்க. நீங்க பெண்கள் பெரும்பாலும் பண்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல அவர்கிட்ட, அது எல்லாத்தையும் ஸ்டேட்டஸ்ல தான் போடுறீங்க. இப்போ நிறைய பேர் பாக்குறேன்.